என்னுடைய தொடக்கம். எடுப்பாக பேசிய எம் அணியினரே, கடுப்பாக பேசிய எதிரணியினரே, நடுவில் துடுப்பாக சமன் செய்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே, காணொலியில் காணும் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். சீச்சி, இந்த பழம் புளிக்கும் என்று சொன்னது எதிரணி. ஆனால் சுவை மிகுந்த கனிகளும் எடுத்துக்காட்டாய் இருக்கின்றன என்று சொல்வதுதான் எம்முடைய அணி. எழில் மொழியாம் தமிழ் நம்முடைய மொழி மட்டுமல்ல, அது நம்முடைய உணர்வும் கூட. வீட்டில் பெற்றோர்கள் தமிழ் பேசுவதை கேட்கும் பொழுது குழந்தைகள் நிச்சயம் தமிழ் பேசுகின்றார்கள். அமெரிக்காவின் பல நகரங்களில் விரவி கிடக்கும் தமிழ் பள்ளிகள் எல்லாம் தேமதுர தமிழை வளர்த்து திக்கெட்டும் பரவ செய்து கொண்டுதான் இருக்கின்றன. ஹார்வர்ட் தமிழ்ச்சர் தமிழ் இருக்கை நிறுவப்பட்டு நம்முடைய தமிழின் பெருமை உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மேலும் பல தமிழ் இருக்கைகளும் நிறுவப்பட இருக்கின்றன. அது மட்டுமல்லாது பல அமெரிக்க மாநிலங்களில் ஜனவரி மாதம் தமிழ் பாரம்பரிய மாதம் என்று அறிவிக்கப்பட்டு மாநில அரசுகளால் சிறப்பு செய்யப்படுகின்றன. இதையெல்லாம் அவர்கள் மறந்து விட்டார்கள், மறைத்து விட்டார்கள். எம்மணியை சேர்ந்தவர் பாட்லாக் பற்றி குறிப்பிட்டார். நாமும் பல விழாக்களுக்கு அடிக்கடி கூடுகிறோம், ஆனால் அதன் முக்கிய நோக்கத்தை மறந்துவிட்டோம். வெவ்வேறு பகுதியை சேர்ந்தவர்கள் வெவ்வேறு வகையான உணவுகளை சமைத்து ஓரிடத்தில் கூடி வேற்றுமைகளை எல்லாம் பின் தள்ளிவிட்டு ஒற்றுமை உணர்வை வளர்க்கும் எடுத்துக்காட்டாய் இருக்கின்றது பாட்லக். மூடனை பெய்து முழங்கை வழிமாற கூடியிருந்து குடிந்தேலோர் எம்பாவாய் என்ற ஆண்டாளின் வரிகளுக்கு உயிர் கொடுத்து எடுத்துக்காட்டாக இருப்பதுதான் பாட்லக் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நடுவர் அவர்களே, எனக்கு அண்ட புழுகு தெரியும், ஆகாச புழுகும் தெரியும். ஆனால் எதிரணி பேசியவுடன் தான் அமெரிக்க புழுகு என்னவென்று தெரிந்து கொண்டது. இங்கு நாம் வீட்டு வேலைகள், சமையல், சுத்தப்படுத்துதல், தோட்ட பராமரிப்பு எல்லாம் நாமே செய்கின்றோம். முக்கியமாக வண்டி ஓட்டுவது என்பது நிச்சயம் கட்டாயம். இந்தியாவில் வேலைகளுக்கெல்லாம் பல பல பணியாளர்களை அமர்த்திக் கொள்வார்கள். காரோட்ட ஒரு கண்ணன், தேரோட்ட ஒரு தென்னன். இங்கு அமெரிக்காவில் நம்மால் முடியுமா? நாம் என்ன இலான் மஸ்கா அல்லது ஜெஃப் பிசோசா? தன் கையே தனக்குதவி, சுயமாய் நிற்க வேண்டும் என்ற அந்த வாழ்க்கை முறை எடுத்துக்காட்டாய் தானே இருக்கின்றது. ஆண்கள் வீட்டு வேலைகளோ சமையலோ செய்தால் நீ ஏன் இதெல்லாம் செய்யற என்று கேட்டது ஒரு காலம். ஆனால் இன்று ஆண் பெண் இருவருமே இணைந்து உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா என்று இணைந்து அத்தனை வேலைகளையும் செய்கின்றார்கள். பாரதி கனவு கண்ட எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை என்பதற்கேற்ப சம உரிமையும் சமத்துவமும் நிறைந்ததுதான் நம்முடைய இன்றைய வாழ்க்கை முறை. இதை பார்க்கும் நம்முடைய பிள்ளைகள் பெண் தான் இந்த வேலையை செய்யணும், ஆண் தான் இந்த வேலையை செய்யணும் என்று பேதம் பார்க்காமல் இருக்கின்றார்கள் தானே. இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு தானே. நன்றி மறப்பது நன்றன்றுதான். நன்றி தெரிவிக்கும் நாள் thanks giving. நமக்கு கிடைத்ததை இயற்கைக்கோ இறைவனுக்கோ நன்றியாக சொல்லும் நாள். பள்ளிகளிலும் சரி, அலுவலகங்களிலும் சரி thanks giving dinner நடக்கிறது. அது மட்டுமல்ல, அண்டை அயலார் நம்மை அழைக்கின்றார்கள், நண்பர்கள் அழைக்கின்றார்கள். அவர்கள் எந்த மொழி, எந்த இனம், எந்த மதமாக இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் தாண்டி மனித இனம் என்ற உணர்வை மேலோங்கி நிற்கச் செய்யும் அந்த thanks giving கொண்டாட்டம் நிச்சயம் எடுத்துக்காட்டுதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பே எங்கள் உலக தத்துவம் என்ற வரிகள்தான் எனக்கு மனதில் நிழலாடுகின்றது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இது தெய்வ புலவர் வள்ளுவர் சொல்வது. நன்றி மறந்த எதிரணிக்கு உய்வில்லை, இது நான் சொல்வது. இவை அனைத்தையும் விட முக்கியமானது ஒன்று உண்டு. நேர்மையான வழியில், தீமையற்ற அற வழியில் நாம் பொருள் சம்பாதித்து நம்முடைய சொல்லால் இல்லாமல் செயலால் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாய் திகழ்கின்றோமே, இதைவிட வேற என்ன சான்று வேண்டும்? அதே தாடிக்கார தெய்வ புலவர் திருவள்ளுவர் தான் ஒன்னே முக்கால் அடி ஹைக்கூவில் கூறினார், அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். தீமையற்ற வழியில் பொருளை சம்பாதிப்பதுதான் அறம். அது எல்லா இன்பங்களையும் தரும், எல்லா நன்மைகளையும் தரும். இதைவிட வேறு எடுத்துக்காட்டு வேண்டுமா என்ன? எங்கள் எடுத்துக்காட்டு அணிக்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை நாங்கள் எடுத்து காட்டிவிட்டோம். நடுவர் அவர்களே, எம் அணி நிச்சயம் ஜெயபேரிகை கொட்டும். ஆனால் எதிரணி செய்யும் மூளை சலவைக்கு நீங்கள் செவிமடுக்க வேண்டாம். நல்ல வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி, வணக்கம்.